Hi friends, Ayyanar Thunai serial next ப்ரோமோவில் ஒரு வழியாக நிலாவோட குடும்பத்தார்கிட்ட இருந்தும் மனோகர் அனுப்பின அந்த ஆட்கள் கிட்ட இருந்தும் தப்பிச்சு நிலாவை சேஃபாக சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. ஆனால் அங்கே வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் ஏற்கனவே நமக்கு குடும்பத்துக்கு ரொம்ப நல்ல பேர், கண்டிப்பாக வீட்டில் பெரிய பிரச்சனை வரும், அதனால் இங்கே எங்கேயாவது பிஜிலேயோ இல்லை ஹாஸ்டல்லையோ அந்த பொண்ணு தங்கிக்கிறேன்னு சொல்லிச்சு இப்போதைக்கு தங்கிக்கிட்டோம், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கரெக்ட் பண்ணி லவ் வர வச்சிடலாம் அப்படின்னு நம்ம சோழன் யோசிக்கிறாரு. ஆனால் நிலா கேட்குறாங்க, நான் இந்த இப்போ இருக்கிற நிலமையில கண்டிப்பாக எங்கே ஸ்டே பண்ணாலும் கண்டுபிடிச்சிடுவாங்க, ஃபஸ்ட்டு ஒரு 4-5 டேஸ் வந்து நான் உங்கள் வீட்டில் இருந்துக்கிறேனே, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஒத்துப்பாங்களா அப்படின்னு. ஐயோ எங்கள் வீட்டில் எல்லாருமே ஜென்ஸாக இருப்போம், உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம், நீங்கள் இருக்கீங்கல்ல, உங்களை பார்த்தாலே தெரியுது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்களாக தான் இருப்பாங்க, நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்கல்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா குடும்பமே வந்து நிற்கணும் ப்ளீஸ் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு வேற வழி இல்லாமல் நம்ம சேரனை வர வச்சு பேசுகிறாங்க. ஆனால் வீட்டுக்கு நிலாவை கூட்டிகிட்டு போனால் நம்ம குடும்பத்தை பற்றியும் நம்ம வீடு எப்படி நம்ம எப்படிப்பட்ட ஆளுன்னு எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிடுவாங்க, ஊரில் இருக்கிறவங்க ஏதாவது சொல்லி விட்டுடுவாங்க அப்படின்லாம் சொல்லி பயந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் சேரன் இருந்துட்டு, உங்களால் எங்கள் தம்பிக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் அதனால் ஏற்றுக்க முடியாது, என் கூட வாங்க, உங்களை கூட்டிகிட்டு போய் உங்கள் குடும்பத்தோடு ஒப்படைச்சிடுறேன் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. இதை கேட்டு சோழன் வந்து திரு திருன்னு முழிக்கிறாரு. நிலா இந்த இடத்துல என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.